السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் பதினைந்தாவது செய்த தர்மங்களை சொல்லி காட்டுவது. ஒருவருக்கு ஒரு நன்மையை, ஒரு தர்மத்தை, ஏதேனும் ஒரு உபகாரத்தை செய்துவிட்ட பிறகு வேற ஒரு நேரம் பார்த்து உனக்கு இதையெல்லாம் செய்தேன், இதையெல்லாம் செய்தேன், என்னிடம் வந்து நீ இதையெல்லாம் அனுபவித்திருக்கிற, இப்படி சொல்லி காட்டுவது இருக்குதே, ஒரு மனிதனை நரகத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோடு சேர்த்து இன்னொன்றையும் சொன்னாங்க. ஒரே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் இன்னொன்றை சேர்த்து சொன்னாங்க. வியாபாரம் செய்வதற்காக பொய் சத்தியம் செய்வது, ஒரு பொருளை விற்பனை செய்வதற்காக சத்தியம் செய்யறது, ஆனால் பொய் பொய் ஆனா அந்த சத்தியம் செய்யறது, அல்லாஹ் மீது சத்தியம் செய்யறது. அன் அபீதர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்து லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா. மூன்று பேர் இருக்கிறார்கள், அவர்களிடம் அல்லாஹ் மறுமை நாளில் பேசவே மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களை பார்க்கவே மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தவே மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு வேதனை தரக்கூடிய கடுமையான தண்டனை இருக்கின்றது. கால فَقَرَأَهَا رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ مِرَارًا ثَلَاثَ مِرَارٍ. ரசூலுல்லாஹ் இத ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூன்று தடவை திரும்ப திரும்ப சொன்னார்களாம். அடுத்து கால அபூதர், இப்படி சொன்ன உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹாபு வ ஹஸிரு மன்ஹும் யா ரசூலல்லாஹ், நஷ்டமாகி நாசமாகி இழப்புக்கு ஆளாகி விட்டார்களே அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் யார் என்று கேட்டார்கள் அபூதர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கால அல் முஸ்பிலு, முதலாவது ஆள். அல் முஸ்பில் என்றால் ஆடையை இஸ்பால் செய்து போடுகிறவர். நேற்று நாம் பார்த்தோம், தன்னுடைய கீழாடையை இஸ்பாலுடன், இஸ்பால் என்றால் கரண்டைக்கு காலை இறக்கி கட்டுகிறவர். முதலாவதால் அல் முஸ்பில். அல்லாஹ் அவரை மறுமையில் அவரிடம் பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்கள் கடுமையான தண்டனை. இரண்டாவது ஆள் வல் மன்னானு, செய்ததை சொல்லி காட்டுகிறவன். தான் செய்த உபகாரத்தை, நன்மையை, தர்மத்தை அதை பெற்றவனிடம் சொல்லி காட்டியே அவருடைய மனதை நோகடிக்க வைக்கின்றவன் தான் அல் மன்னான். அடுத்து மூன்றாவது, வல் முனஃபிகு சில்அத்தஹு பில் ஹலஃபில் காதிப். வியாபாரம் செய்வதற்காக, தன் பொருளை விற்பதற்காக பொய்யாக அல்லாஹ் மீது சத்தியம் செய்கின்றவன், தன்னுடைய சரக்கை, தன்னுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸை நூற்றி எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார். இந்த செய்தி இன்னொரு வேறொரு ரிவாயா, வேறொரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அதுல அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அதே அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள். அதுல எப்படி வருகிறது என்றால், ஸலாசத்து லா யுகல்லிமுஹுமுல்லாஹ் யௌமல் கியாமா, மூன்று பேரிடம் அல்லாஹ் அவர்களிடம் பேசவே மாட்டான். அல் மன்னானு, செய்ததை சொல்லி காட்டுகிறவன். அவன் எப்படி தெரியுமா? அல்லதி லா யு'தி ஷைஅன் இல்லா மன்னஹு. அவன் யாருக்காவது ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் கொடுத்தான்னா சொல்லி காட்டுவான். நம்முடைய வாழ்க்கையில சிலரை பார்ப்போம், அவங்கள்ட்ட வாங்குறதுக்கே பயப்படுவோம். இவன் சொல்லி காட்டியே நம்ம கேவலப்படுத்துவான். மனிதர்கள் அப்படி இருக்கிறாங்களா இல்லையா? அது எவ்வளவு பெரிய பாவம். இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் இடத்துல வச்சு சொல்றாங்க. அல்லாஹ்வோட பேசவே மாட்டாங்க. இவர் சொல்லி காட்டுறாரு இல்லையா, அல்லாஹ் இவரை பேசவே மாட்டான். எவ்வளவு பெரிய அதாப் அது. நாளைக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில நம்மிடம் பேசி நம் மீது கருணை காட்டி நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் கெஞ்சக்கூடிய நிலை இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த உலகத்துல ஒருத்தன் இவனிடம் கெஞ்ச வேண்டிய ஒரு இடத்துல வந்தவனுக்கு கொடுத்துட்டு சொல்லி காட்டி சொல்லி காட்டி அவனை குத்தி கொண்டே இருப்பான் பாருங்க வாழ்நாள் பூரா. என்னென்ன இந்த வாங்கினவன் தான் வாங்கினவன் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பானே. இவனிடம் அல்லாஹ் காட்டுற கோபம் என்னன்னா இவனிடம் பேசவே மாட்டான். ஏன்னா இவன் கொடுக்கிறதே என்னன்னு கேட்டா கொடுத்தா சொல்லி காட்டுவான். அப்படிப்பட்டவன் அல் மன்னான். இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த அறிவிப்புல அல் மன்னான்னா எப்படி அவன் ஏதேனும் ஒன்றை எதை கொடுத்தாலும் சரி அதை சொல்லி காட்டுவான். எதை கொடுத்தாலும் சில நேரத்துல சில வித்தியாசங்கள் இருக்கும். சிலர் சிலரை சொல்லி காட்டுவார்கள், சிலரை சொல்லி காட்ட மாட்டார்கள். இந்த கேட்டகரியில சிலர் இருப்பாங்க. சிலர் அப்படி இல்லை, அவர்கள் எதை கொடுத்தாலும் சொல்லி காட்டுறது அவர்களுடைய ஒரு கேடுகட்ட குணம். அதான் எந்த அளவுக்கு வாங்குறவன் ஒரு தடவை வாங்குறதுனால வாழ்நாள் கூட இதை சொல்லி காட்டுறவங்க அவன் அனுபவிச்சுட்டே இருப்பான். இவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை மிக கடுமையாக இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வல்முனஃபிகு சில்அத்தஹு பில் ஹலஃபில் ஃபாஜிர். அது மட்டுமல்ல, அடுத்து இரண்டாவதா திரும்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொய் சத்தியம் செய்து தன்னுடைய சரக்கை விற்பனை செய்கின்றவன். திரும்ப ரசூலுல்லாஹ் இப்ப அப்படியே திருப்பி இந்த ஹதீஸ்ல இந்த அறிவிப்புல வல் முஸ்பிலு இஸாரஹு, தன்னுடைய இஸார், தன்னுடைய கீழாடையே பேண்டோ லுங்கியோ எதுவா இருக்கட்டும், அதை தன்னுடைய கரண்டிக்கு கீழே இறக்கி கட்டுகிறவன். நல்லா பாதுகாக்கணும் சகோதரர்களே. நேற்று அந்த ஹதீஸ்களை படிச்சோம், அதனுடைய தண்டனையை படிச்சோம். உடனே நம்முடைய வாழ்க்கையில எப்படி ஒரு விஷயம் அமலாகும்னா, நைட்டு நம்ம போகும்போதே முதல்ல என்ன செய்யலாம், இதை மடிச்சு, இதை வெட்டி மடிச்சு தேவையான அளவு கரெக்டா கரண்டை காலுக்கு மேல வச்சு அதை முதல்ல பண்ணிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இல்ல அப்போ நாம அதே நம்முடைய வாழ்க்கை தொடர்கிறோம்னா ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை எச்சரிக்கை, அவருடைய அவர்கள் போடுகிற நம்முடைய நமக்கான அச்சுறுத்தல் நம்முடைய உள்ளத்துல இறங்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப நான் சிந்திச்சு பார்ப்போம். நாம ஒன்றை கேட்கிறோம்னா கேட்பதின் நோக்கம் நம்மை மாற்றுவது, நம்மை மாற்றிக்கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களை சொல்வது மூலம் நமக்கு தெரிகிறது, மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று செய்த தர்மத்தை சொல்லி காட்டுவது. சூரா அல் பக்கரா இரண்டாவது சூராவுடைய இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது ஆயத்திலிருந்து இருநூத்தி அறுபத்தி நாலாவது ஆயத்து வரைக்கும் படித்து பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றாங்க? அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து தங்களுடைய செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்கிறவர்கள் செலவழித்து, சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னன் வலா அதல்லஹும், அப்படி செலவழித்த பிறகு யாருக்கு அவர் அதை கொடுத்தாரோ அந்த தர்மத்தை, அந்த கொடுக்கப்பட்டவரிடம் அதை சொல்லி காட்டாமலும் அதன் மூலமாக அவர்களை இழிவுபடுத்தாமலும் அவர்களை துன்புறுத்தாமலும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன தெரியுமா? அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கான அஜ்ர் தங்களுடைய ரப்பிடம் இருக்கின்றது. கொடுத்தால் மட்டும் அஜ்ர் இல்லை, கொடுத்த பிறகு சொல்லி காட்டாமல் இருந்தாலும் அஜ்ர். சொல்லி காட்டிட்டா கொடுத்தது வீணா போச்சு, அஜ்ர் கிடைக்காது, அதாபு கிடைக்கும். இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், கொடுத்த பிறகு என்ன அவரு வல அதன், அவர் மன்னோ வல அதன், அவர் சொல்லி காட்டாமல் இருக்க வேண்டும், அதன் மூலம் துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா? சிலர் ஏதாவது ஒரு உதவி செய்திருவாங்க, ஒரு சின்ன உதவி செய்திருப்பாங்க. ஆனா அந்த உதவி வச்சு அவங்க வாங்குற வேலை இருக்கு பாருங்க, அது பெருசா இருக்கும். ஒருத்தனுக்கு கூலி கொடுத்தா கூட அது அந்த வேலைக்கான கூலின்னு பார்த்தா அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா கொடுக்கறத கொடுத்துட்டு அவன்கிட்ட வேலை வாங்கி அவனுக்கு துன்புறுத்தல் கொடுக்குறது.
தொல்லை கொடுக்கிறது. ஏன்னா என்னிடம் அனுபவிக்கிறல, நான் கொடுத்தல்ல கொடுத்தல்ல கொடுத்தல்லன்னு அதை சொல்லியோ சொல்லாமலோ சிலர் அவர்கள் ரொம்ப வித்தியாசமானவர்கள், அவர்கள் பெரிய புத்திசாலிகள், அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கணும். எவ்வளவு பெரிய அநியாயம், சொல்லி காட்ட மாட்டார்கள். ஆனா சொல்லி காட்டாமலே இவங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யும். இது எப்படி இருக்கு? எவ்வளவு தந்திரம் இது! செய்ததை செய்துட்டு நன்மையை செய்துட்டு அதுக்கு பேரு என்னன்னு கேட்டா பிரதிபலனை எதிர்பார்க்கிறது. பிரதிபலன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுல முஸ்லீமாக கூடிய ரொம்ப அடிமைகளாக இருக்கக்கூடிய ரொம்ப பலவீனமான மக்கள், அவர்களெல்லாம் பார்த்து பார்த்து விடுதலை செய்தாங்க. அவங்க தந்தை பார்த்தாரு, அபூபக்கருடைய தந்தை, இவர் அடிமைகளாக இருந்தவங்களை விடுதலை செய்யறாரு இல்லையா, முஸ்லீம் ஆறாங்க, ஆனா அவங்க வந்து அவங்க எஜமானர்களால் கடுமையான துன்பத்துக்கு ஆளாகுவாங்க. உதாரணத்துக்கு நம்முடைய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி. அபூபக்கர் பார்ப்பாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருந்தான். ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டாரு, முஸ்லீம் ஆன பிறகு எஜமானர் தெரிஞ்சிருச்சு, அவன் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறான், தெரிஞ்சிருச்சா அபூபக்கருக்கு செய்தி போயிடுச்சு. அபூபக்கர் அந்த எஜமான்ட்ட பேர பேசுவார், அவரை விடுதலை செய்யறது எவ்வளவு வேணும் கொடு, நான் கொடுத்துறேன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் விடுதலை செய்வார். இதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய தந்தை என்ன சொன்னா, அவர் முஸ்லீம் ஆகல அந்த நேரத்துல, அவர் முஸ்லீமானதே மக்கா வெற்றி நேரத்துல. அப்ப அவர் என்ன சொன்னாரு அபூபக்கர்ட்ட, நீ விடுதலை செய்யறதா சரி, ஆனா நல்ல திடகாத்திரமா இருக்கக்கூடிய நல்ல வலிமையா இருக்கக்கூடியவனை விடுதலை செய்ய. நோஞ்சான்களை புடிச்சு அவனுங்களே இன்னைக்கு மௌத்தாவான் நாளைக்கு மௌத்தாவான் இருக்கிறான், இந்த மாதிரி ரொம்ப பலவீனமான ஆளுகளை போய் நீ விடுதலை செய்யப்பா, நல்ல திடகாத்திரமா இருந்தான்னா உனக்கு உதவியா இருப்பான், உனக்கு ஏதாவது உனக்கு ஓடி வருவான், உனக்கு வேலை செய்வான் இல்லையா, அவனை பார்த்து நீ விடுதலை செய்யுந்தார். அபூபக்கர் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் அல்லாஹ்வின் முகத்திற்காகத்தான் இதை செய்யறேன், எனக்காக செய்யறேன், ரப்புக்காக செய்யறேன். முஸ்லீம் ஆயிட்டாரு, அடிபடுறாரு, உதப்படுறாரு, அவரை விடுதலை செய்து அவருக்கு சுதந்திரம் கொடுத்தோம், தப்பிச்சுவார். அல்லாஹ் தஆலா இதை அங்கீகரிச்சு இதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். அபூபக்கர் தன்னுடைய ரப்பின் முகத்திற்காக இதை செய்கிறார். அப்ப நம்ம செய்யக்கூடிய தர்மங்கள் தானங்கள் எதுவா இருக்கட்டும் அல்லாஹ் முகத்திற்காக இருக்கணும். உலகத்திலே பிரதிபலன் பார்க்கணும் இருக்கிறார், மறுமையில் பிரதிபலன் கிடைக்கணும். இங்க கிடைக்கிற ஒரு சொர்க்கத்துல கிடைச்சா அதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். அதை எதிர்பார்த்து செய்யறதுனால புத்திசாலி. ஆனா இங்கேயே ஒரு உதவி செய்துட்டு அவனை வேலை வாங்கணும், அதை சொல்லணும், இது சொல்லணும். அப்ப உளவியல் தாக்குதல், ஒரு மென்டல் பிரஷர் ஒருத்தனுக்கு கொடுக்குறது. செய்துட்டோம், அதுக்கு பிறகு அவன் அவன் வேலை செய்யணும், அவ்வளவுதான், லாக் ஆயிட்டான். அவன் ஏதாவது ஒண்ணு செய்யாம தப்பிக்கணும்னு நினைச்சான்னா சொல்லி காட்டிடுவார், ஏய் நான் உனக்கு அதெல்லாம் செய்த இல்ல, இது செய்ய மாட்டேன் நீ, அவ்வளவுதான். அவன் ரொம்ப மனசு நொந்து போயிடும்.
இது மிகப்பெரிய பாவம், அநியாயம், இது அக்கிரமம், இது யாருக்குமே செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா யார் இப்படி செய்யாமல் இருக்கிற அவர்களுக்கு சொல்கிற அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் தங்களுடைய ரப்பிடம் கூலி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வலா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த துக்கமும் இல்லை. ஏன்? அவர்கள் நாளை மறுமையிலே பயம் இல்லாமல் துக்கம் இல்லாமல் சொர்க்கம் போவார்கள். ரப்பிடம் அவர்களுக்கு கூலி இருக்கிறது. அவர்தான் அபூபக்கர். அபூபக்கர் போல இந்த உலகத்தில் நன்மை செய்யணும். அப்படியே உள்நோக்க வச்சுக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு ஒரு தந்திரம் பண்ணிக்கிட்டு இதை செய்துட்டு அவன் இப்படி வேலை வாங்கலாம். ஒருத்தர் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கார், வாடகைக்கு வீடு கிடைக்கிறது பெருசு, கிடைச்சாலும் நல்ல வீடு கிடைக்கிறது பெருசு, அப்படியே கிடைச்சாலும் எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். எத்தனை பிரச்சனைகள். வீடு கொடுத்துருவார். அதுக்கு பிறகு இருக்குது வீடு கொடுத்துட்டு இந்த முதலாளி என்ன செய்வார்? அந்த வீட்டுல இருக்கிறவனுக்கு வேலை வாங்க ஆரம்பிச்சுவார். இவனுக்கு வேற வழி இருக்கா? இந்த மனுஷன் வீடு கிடைக்காம கடைசியில வீடை பிடிச்சான். பார்த்தா அந்த முதலாளி எந்த விதத்துல ஒரு மனசு புண்படாம நடந்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சிரிச்சு பேசணும், அப்படி சொல்லிட்டா சரிங்க அப்படின்னு சொல்லணும், அப்படியே கொஞ்சம் கூனி குறுகி பணிஞ்சு பணிஞ்சு காட்டணும். இது எல்லாம் செய்தா முதலாளி நல்ல டெனன்ட். இல்லைங்க என்னால அது முடியாதுன்னு சொல்லிட்டா என்னங்க உங்களுக்கு வீடே எல்லாம் வந்தீங்க, ஏதோ பாவம் வீடு கொடுத்தேன், ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டீங்களே. இப்படி எத்தனையோ வழிகள்ல வடிவத்துல மனிதர்கள் தம்முடைய சுயநலனை அவர்கள் ஏதோ ஒரு பொது நலன் செய்வதை போல மக்களை ஏமாற்றுவதற்கு செய்கிறார்கள். அல்லாஹ்வை ஏமாற்றவே முடியாது. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு எச்சரிக்கை செய்யறாங்க. மறுமையில் அல்லாஹ் அவங்களை பார்க்கவே மாட்டான், பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மன்னிக்கவே மாட்டான் அர்த்தம். அதுக்கு தண்டனை உண்டுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் அதுக்கு அடுத்த ஆயத்துல சொல்றான், கவுலுன் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் கைருன் மின் ஸதகத்தின் யத்பஉஹா யத்பஉஹா அதன் வல்லாஹு கனியுன் ஹலீம். நீங்கள் அப்படி ஏதேனும் ஒன்று சொல்ல வேண்டாம், அழகான வார்த்தை, நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்கள் கொடுக்க முடியாவிட்டால் கூட, சதக்கா இல்லை என்றால் கூட அழகான வார்த்தைகளை சொல்வது நீங்கள் கொடுப்பதை விட சிறந்தது. உன்னால் முடியலையா, சரி ஒண்ணு கொடுக்க வேணாம், இல்ல நல்ல வார்த்தை சொல்லி, இல்லைங்க இப்ப முடியல, அல்லாஹ் நாடினா இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தரேன். ஆனா நீங்க துன்புறுத்தாதீர்கள், திட்டம் போடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இங்கே எச்சரிக்கை செய்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திகும் பில் மன்னி வல் அதா. அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களே, உங்களுடைய தர்மங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதை அழித்து விடாதீர்கள், அதன் நன்மையை. எப்படி? பில் மன்னி வல் அதா, நீங்கள் சொல்லி காட்டுவதன் மூலமாகவும் கொடுத்தவருக்கு துன்புறுத்தலை தருவதன் மூலமாக உங்கள் தர்மங்களை நன்மைகளை நீங்கள் நாசமாக்கி விடாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலுஹு ரியா அன்னாஸ். எப்படி மனிதருடைய முகத்திற்காக, மக்கள் பேச வருவதற்காக, முகஸ்துதிக்காக சிலர் செய்கிறார்களோ அவர்கள் செய்த தர்மத்தை போல பாராட்டு, புகழ்ச்சி, இதை எதிர்பார்த்து தர்மம் செய்கிறது. அந்த மாதிரி செய்து நீங்க நாசமாயிராதீங்க, உங்களுடைய நன்மைகளை வீணாக்கிறாதீங்க. அதே போல வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்கள், மறுமை ஈமான் கொள்ளாதவர்களுடைய நிலையை போல உங்களுடைய நிலை இருக்க வேண்டாம். மறுமை நம்பியவன் என்ன செய்வான்? இங்க ஒரு நன்மை செய்யறதுன்னா அதுக்கான கூலி அல்லாஹ்ட்ட எதிர்பார்ப்பான், அங்க எதிர்பார்ப்பான். ஆனா ஒரு காப்பீர் எதிர்பார்ப்பாரா? எதிர்பார்ப்பான். காப்பீர் எல்லாமே இங்கதான் எதிர்பார்ப்பான். ஆக ஒரு காப்பீரை போல நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் உதாரணத்தை ஃபமثலுஹு கமثலி ஸஃப்வானின் அலைஹி துராபுன் ஃபஅஸாபஹு வாபிலுன் ஃபதரகஹு சில்தா. ஒருவன் சொல்லி காட்டினால், தர்மம் செய்துவிட்டு வாங்கியவரை துன்புறுத்தினால் அவருடைய தர்மத்தின் நிலை, அவருடைய கூலியின் நிலை என்ன ஆகும்? ஒரு பாறை, அந்த பாறை மீது மண் இருக்கிறது, அடைமழை, பெரிய மழை ஒண்ணு பெய்யுது. மழை பெய்ஞ்சோடனே அதுவும் அந்த பாறை வழுக்கு பாறை, சஃப்வான், அதாவது ஒரு வழுக்கிக்கிட்டு போற பாறை. அந்த வழுக்கிட்டு போற பாறை மேல மண்ணு படிஞ்சிருந்து அதுவே ஒரு வழுக்கு பாறை. மழை வேற பெய்து, அதுவும் ஒரு அடைமழை, கடுமையான மழை பெய்தா அந்த பாறை மேல இருக்கிற மண் என்னாகும்? காணா போயிடும். அது போல நீங்கள் செய்த நன்மைகளை நீங்க சொல்லி காட்டி கொடுத்தவரை துன்புறுத்துவதன் மூலமாக உங்களுடைய நன்மைகள் எல்லாவற்றையும் இப்படி வழுக்கு பாறையிலே மழை பெய்து அந்த மண்ணு காணா போச்சு, அது போல உங்க நன்மைகள் எல்லாம் காணா போயிட வேணாம். லா யக்திரு அலா ஷைஇன் மிம்மா கஸபு வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். ஆகவே நீங்கள் செய்திருக்கிற, நீங்க செய்த நன்மைக்கு, அந்த செய்த விஷயத்துக்கு அது சுத்தமா இல்லாம அழிவதற்கு நீங்கள் செய்கின்ற இந்த காரியங்களால் நாசமாக்காதீர்கள். அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு சொல்றான், அல்லாஹ் ஒரு காலம் அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட காபிர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். இந்த இடத்துல இதை சொல்லுவதை கொண்டு முஃமின்கள் எப்படி பயப்படணும்னா, இந்த பாவத்தை செய்தோம்னா சுப்ஹானல்லாஹ், அது ஒரு காபிர்கள் எப்படி நடந்துக்கிறாங்களோ அது போன்ற குணம் இது. இது ஒரு முஸ்லீமுக்கு அழகு அல்ல. இது நம்ம ஒரு காலம் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட குணம் நம்மிடம் இருக்கவே கூடாது. இதை நாம வெறுக்கணும். நம்மிடம் யாராவது சொல்லி காட்டா யாராவது பிடிக்குமா? இதை யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு நன்மை செய்துட்டு நமக்கு சொல்லி காட்டினா அது எப்படி இருக்கும்?
கோபம் வருதா இல்லையா ஒவ்வொரு மனுஷனுக்கும்? சாதாரணமான ஒரு விஷயம் ஒண்ணுமில்லைங்க. இன்னைக்கு வந்து தாய் தந்தை தம் பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்தை நன்மை செய்தது, அத்தா சொல்றேன் உனக்கு இதெல்லாம் செய்தேனம்மா அப்படின்னு சொன்னா, இந்த காலத்துல சில பிள்ளைகள் என்ன என்ன அவங்களுக்கு ஈகோ, பெத்தெடுத்த தாய் தந்தை முன்னாடி ஈகோ, என்னை சொல்லி காட்டி அவமானப்படுத்திட்டாங்க. அது அவமானம் இல்லை, தாய் தந்தைக்கு உரிமை இருக்கு, நம்மை கண்டிக்கலாம், ஒரு விஷயத்துல நமக்கு அவங்க புரிந்திருக்கிற நன்மையை சொல்லி காட்டலாம். ஏன்னா அவர்கள் கட்டுப்பட வேண்டியது நம்முடைய கடமை. தாய் தந்தை சொன்னா கூட இன்னைக்கு மனிதனுக்கு அது பிடிக்கல, உடனே கோபம் வருது. எங்க அப்பா இப்படி பேசுறாருங்க, இந்த மாதிரி ஒண்ணு செய்தாரு, அதுக்காக வந்து இது சொல்லி காட்டுறாரு, எனக்கு அவமானமா இருக்கு. அப்பா சொல்லி உனக்கு ஏன்பா அவமானம்? அது நீ அவருடைய ரத்தம், அவருக்குத்தான் நீ சொந்தம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதர் வந்து கேட்டார், சார் யா ரசூலுல்லாஹ், நான் சம்பாதிக்கிறதை என் தந்தை எடுத்துக் கொள்கிறார், என் அனுமதி இல்லாமல் எடுத்துக் கொள்கிறார் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீயும் நீ சம்பாதிப்பும் உன் தந்தைக்கு சொந்தம் தான். முடிஞ்சு போச்சு, க்ளோஸ் சாப்டர். நீயும் உன் தந்தைக்கு தான் சொந்தம், நீ சம்பாதிக்கும் உன் தந்தைக்கு தான் சொந்தம். அப்படின்னா என்ன, அந்த அளவுக்கு தந்தைக்கு நம்ம மீது உரிமை இருக்குது. அப்ப இன்னைக்கு தாய் தந்தை ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு அறிவுரை சொல்லும் போது ஒரு ஒன்றை சொன்னாலே மனிதனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா இவன் மற்றவர்கள் அவர்களுக்கு செய்தது சொல்லி காட்டுகிறார். இது எவ்வளவு அநியாயமான ஒரு விஷயம் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து, இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா மிக கடுமையாக இதை எச்சரிக்கை செய்கிறார். இதோடு சேர்த்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்திலே பொய் சத்தியம் செய்து ஒரு பொருளை விற்பதை கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ரொம்ப சாதாரணமா சொல்லுவாங்க வாடிக்கையாளர், எந்த அளவுக்குன்னா அந்த பொருளுடைய விலை நூறு ரூபாய் அப்படின்னா அவர் நூறு ரூபாய் சொல்லுவாரு, வாங்குறவரு எங்க ஒரு பத்து ரூபா குறைவா கொடுங்க, தொண்ணூறு ரூபாய் கொடுங்கன்னு கேட்டார்னா இவர் எங்க சத்தியமா எனக்கு வந்ததே தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் அப்படின்னு. தேவையில்லை அந்த வார்த்தை. இவர் தன்னுடைய அசல் விலை சொல்லவே தேவையில்லை. உண்மையில அது அசல் விலையாவும் இருக்காது. உண்மையில அசல் விலையா இருந்து சொன்னார்னா அது வேற. ஆனா பொய்ய சொல்லிக்கிட்டு அல்லாஹ்வே அதற்கு சாட்சியாக்கி சத்தியம் செய்து தன் பொருளை ஒரு அஞ்சு ரூபாவுக்காக தன் பொருளை விற்பதை அவன் எதிர்பார்க்கிறான் என்றால் இது எவ்வளவு ஒரு இந்த உலக ஆசையில ஒரு மனிதன் நாக்கை தொங்க போடுவதற்கு தன்னுடைய வியாபாரத்தில் இது ஒரு தந்திரம் என்றும் இது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் என்றும் நினைக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்.
இவ்வளவு பெரிய பாவம். முதலில் பொய் சொல்வது மிகப்பெரிய பாவம், தேவையில்லை. நூறு ரூபாய் அவருக்கு ஐம்பது ரூபாய் லாபம் இருக்கட்டும், அவருடைய உழைப்புக்கு அவருக்கு அந்த லாபம் தேவைப்படுகிறது, தப்பு இல்லை, அவருக்கு அது தேவை. இவருக்கு வாங்குறவருக்கு தேவைப்பட்ட வாங்க போறார், இல்லாட்டி இன்னொரு தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பார், இல்லாட்டி எண்பது ரூபாய்க்கு விற்பார், அங்க போய் வாங்கிட்டு போறார். அவருக்கு தேவை எங்குமே கிடைக்கலன்னா இவர் நூறு ரூபாய் சொல்லும் போது அவருக்கு தேவை இருக்கும் போது இவருக்கான அந்த ஐம்பது ரூபாய் லாபத்தை அவர் எதிர்பார்க்கிறார்னா அவருடைய தேவை, ஆகவே அவர் வாங்கிட்டு போறார். இல்லைங்க, நான் நூறு ரூபாய் என்னுடைய விலை, எனக்கு அந்த லாபத்தை எதிர்பார்க்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்ட வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை, சொல்லிட்டு போலாமே. இதுக்கு எதுக்கு அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணணும்? ஏன் பொய்? அப்ப இது சாதாரண விஷயமா போச்சு. ஏன்னா சரக்கு விற்கணும். இது வெறும் விலையில் மட்டுமல்ல, பல நேரத்துல மக்கள் ஒரு பொருளுடைய குறையை மறைக்க போய் சத்தியம் செய்வது. ஏங்க நல்லா இருக்குங்க, இது பெர்ஃபெக்ட், இந்த மாதிரி பொருளே எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. இது எவ்வளவு பெரிய பொய். இந்த மாதிரி பொருள் எங்கேயும் கிடைக்காது அப்படின்னா உலகத்துல எங்கேயும் கிடைக்காதா? அது இப்படி ஊருக்கு மட்டும் இப்படி கிடைச்சிச்சு, இது எவ்வளவு பெரிய பொய். இது எவ்வளவு ஒரு யதார்த்தமான புரிதல் இது. ஒரு கொஞ்சம் ஒரு அறிவுள்ளவன் கூட இந்த மாதிரி ஒரு பொருள் எங்கேயுமே கிடைக்காத ஒருத்தன் சொல்றானா, அது என்னப்பா வானத்திலிருந்து உனக்கு மட்டும் தனியா இருந்துச்சா? அது எப்படி எங்கேயும் கிடைக்காது? எங்கேயும் கிடைக்கலாம், வேணா பக்கத்துல கிடைக்காம போயிருக்கலாம். என்னிடம் இருக்கு இந்த பொருள், இந்த பொருள் என்னுடைய தரம், வேணா ஒரு குறை குறையும் சொல்லணும். இந்த குறை இருக்குங்க, இதுக்கு இந்த விலையில நான் கொடுக்கிறேன், இந்த குறை இல்லாத இந்த விலையில விற்பாங்க, நான் இந்த விலையில தரேன். இவ்வளவு முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் விதியில வச்சிருந்தான்னா அதுல லாபம் இருக்கும் என்றால் நம்ம ரிசக்கு எவனால் தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. வாங்குறவன் தடுக்க முடியாது. அல்லாஹ் அவனுடைய விதியில இவன்கிட்ட வாங்கணும்னு வச்சிருந்தான்னா இவன் இவன்கிட்ட வாங்கி ஆகணும். அவன்கிட்ட பிறகு இவன் வாங்கிட்டு போன பிறகு மத்தவங்களா எதுக்கு அதை வாங்கின வாங்கினு சொல்லியிருந்தாலும் வியாபாரம் முடிஞ்சிருச்சு, இவர் வாங்கிட்டாரு, அவ்வளவுதான். ஏன்னா அல்லாஹ் நாடிட்டான். விற்க வேண்டியது வந்தா அந்த நேரத்துல பொருள் விற்பனை ஆகும், வாங்க வேண்டியது வந்துன்னா அந்த நேரத்துல மனுஷன் போய் வாங்கியே தருவான். அந்த பொருளை எங்க இருந்தாலும் வாங்குவான், தேவைன்னா வாங்கிடுவான். அப்ப இதுக்கும் சத்தியம் செய்வதற்கு என்ன தேவை இருக்கு? அப்போ இதுல பொய்க்கான சத்தியம் செய்வது இருக்குது, அல்லாஹ்வோட மிகப்பெரிய கோபத்தை கொண்டு வரும். பல நேரத்துல வியாபாரம் செய்யணும்னு முடி வந்துட்டா சர்வசாதாரண பொய் சொல்வது வியாபாரிகள் பலருடைய பழக்கமாக இருக்கு. அதனால தான் கடை வீதி அல்லாஹ் வெறுக்கின்ற பூமியின் வெறுக்கப்படும் இடங்களில் மிக முக்கியமான இடமா இருக்கு. மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய பூமியில் அவனுக்கு பிடித்த மிக முக்கிய இடமாக இருக்கு. கடை வீதியும் மஸ்ஜித் ரெண்டே ஒன்று சேர்த்து ரசூலுல்லாஹ் முன் வச்சு சொல்றாங்க, ஒன்றை ஒன்று எதிர்த்து வைக்கிறாங்க, ஒன்னோடு ஒண்ணு எதிர் எதிர்நிலையை நிறுத்தி சொல்றாங்க. ஏன்? கடை வீதியில பொய், புரட்டு, பித்தலாட்டம், பொய் சத்தியம் இது எல்லாம் நடக்குது.
ஒருத்தனை ஏமாத்துற வேலை கடை வீதியில் நிறைய நடக்குது. இந்த பக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஒருத்தன் தன்னுடைய மனசை அவன் மொத்தமா அல்லாட்ட கொண்டு வந்து வச்சுட்டு, அல்லாஹ் நான் செய்த பாவத்தெல்லாம் நான் என்னை மன்னிச்சிரு, இனிமேல் செய்ய மாட்டேன்னு உறுதிமொழி கொடுக்கறதுக்கு அவன் இங்க வரான். அல்லாஹ் நினைக்கிறதுக்கு வரான். இனி இதெல்லாம் ஹராமும் தெரிஞ்சுக்க வரான். இப்படி மார்க்கத்தை படிச்சு ரசூல் சொன்னதை அல்லாஹ் சொன்னதை கேட்டு தன்னுடைய ஈமான சரி செய்வதற்கும் தன்னுடைய அமல்களை சரி செய்வதற்கும் தன்னுடைய வியாபாரத்தை சரி செய்வதற்கும் வரான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானதா இருக்கு. கடை வீதி அல்லாஹ்வால் வெறுக்கப்படுவதா இருக்கு. ஏன்னா பொய் சத்தியம், நேர்மையற்ற பேச்சு, ஒருத்தனை கவுக்கணுங்கிறதுக்கு அதுக்குன்னே ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு காத்துக்கிட்டு எப்படா வருவான் எப்படா வருவான்னு கவுக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நிறைய வியாபாரிகள்ட்ட இருக்குது. அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வரும். அல்லாஹ் தஆலா அந்த வியாபாரத்துல பரக்கத்தை நீக்கிடுவான். அவன் எவ்வளவு சம்பாதிச்சு எத்தனை பேர் ஏமாற்றி சம்பாதிச்சு அல்லாஹ் சட்டுன்னு அவனுக்கு ஒரு பக்கவாதத்தை தருவான். சட்டுன்னு அவனுக்கு ஒரு சொட்டு சிறுநீர் வெளியே போகாம ஆக்கிடுவான். போய் இவன் லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுப்பான். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல இவனுக்கு கால் போயிடும். அல்லாஹ் தண்டிக்கிறது இந்த உலகத்திலையும் தண்டிப்பான், நாடினா மறுமையிலும் தண்டிப்பான். இங்க இல்லாவிட்டா அங்க நிச்சயமா தண்டிப்பான். அல்லாஹ் முடிவு செய்கிறவன். அல்லாஹ் விதியில நிர்ணயித்த ஒன்றை தடுக்க முடியாதுங்கும் போது நாம் எதற்கு இந்த சத்தியம், இதெல்லாம் பொய் சத்தியம் செய்து ஒரு உண்மைக்காக சத்தியம் செய்வதாக இருந்தால் அது வேறு. அது ஒரு முஃமினிடம் தான் இருக்கும். அல்லாஹ்வுக்கு ஈமான் கொண்டு பயப்படக்கூடிய சத்தியம் செய்ய வேண்டிய ஒரு தேவை வந்து அந்த உண்மையா சொல்றேன், ரப்பின் மீது சத்தியமா சொல்றேன், இதுதான் உண்மைங்க அப்படின்னு சொல்றேன். அது ஒரு தேவை கூட. பல நேரத்துல இந்த வியாபாரம் செய்யறதுக்காக நான் ரிசிப்டை காட்டட்டுமா, நான் வாங்கின பில்லை காட்டட்டுமா, அந்த ரேட்ல தான் வாங்கியிருக்கிறேன், அது கூட தேவையே கூடாது. ஏன் அதெல்லாம் காட்டணும்? அதனுடைய தேவை என்ன இருக்கு? அந்த உங்களுடைய ரகசியங்களை, அந்த லாபங்களை என்னன்னு காட்ட வேண்டிய தேவை, அதெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ் நாடினால் அவருக்கு தேவை என்றால் வாங்கி விடுவார், அவ்வளவுதான். ரொம்ப பேசவே தேவையில்லை இதுல. ஆகவே அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த பொய் சத்தியம் செய்கின்ற இந்த போக்கை நம்ம கட்டாயம், இது மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று நாம் நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் பதினைந்து பதினாறு இரண்டு பெரும்பாவங்களை பார்த்துக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நேர்வழி காட்டுவானாக. பெரும் பாவங்களை விட்டு விலகி இருப்போமாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.